ரமதான் மாசத்துல முஸ்லிம்கள் பகல் நேரத்துல நோன்பு வைக்கிறது நமக்கு தெரியும். ஆனா அதே ரமதான் மாசத்துல இரவு நேரத்துல முஸ்லிம்கள் நீண்ட நேரம் நின்று தொழுவாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? எஸ், முஸ்லிம்கள் ரமதான் மாசத்துல ஸ்பெஷலா ஒரு தொழுகை தொழுவாங்க. அந்த தொழுகைக்கு பேரு தராவீஹ். இப்போ இந்த தராவி தொழுகையை பத்தின 5 விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது விஷயம், முஸ்லிம்கள் டெய்லி 5 வேளை தொழுவாங்க இல்லையா? இந்த 5வது தொழுகை முடிஞ்ச உடனே தராவி தொழுகை ஆரம்பமாயிடும். இந்த தொழுகை உலகம் முழுக்க இருக்கிற எல்லா மசூதிகள்லையும் நடக்கும். ரெண்டாவது விஷயம், தராவி தொழுகைய குர்ஆனை முழுமையா மனப்பாடம் செஞ்ச ஒருவர் முன்னாடி நின்று தொழ வைப்பார். அவரை பின்பற்றி முஸ்லிம்கள் அவருக்கு பின்னாடி வரிசையா நின்று சேர்ந்து தொழுவாங்க. இந்த தொழுகையை ஆண்கள் பெண்கள் 2 பேருமே தொழுவாங்க. பெண்களுக்காக தனியா இடவசதி இருக்கும், அங்க போய் பெண்கள் தொழுவாங்க. மூணாவது விஷயம், பொதுவா டெய்லி தொழுகிற 5 வேளை தொழுகை ஒவ்வொன்றும் கிட்டத்தட்ட 10 நிமிஷம் தான் இருக்கும். ஆனா இந்த தராவி தொழுகை கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நடக்கும். நாலாவது விஷயம், இந்த தராவி தொழுகையில குரானோட முதல் பக்கத்துல ஆரம்பிச்சு கடைசி பக்கம் வரைக்கும் ரமதான் மாசத்துக்குள்ள முழுமையா தொழுகையில ஓதி முடிப்பாங்க. குரான்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 பக்கங்கள் இருக்கு. இந்த 600 பக்கங்களையும் 30 நாளுக்குள்ள ஓதி முடிப்பாங்க. அதாவது ஒரு நாள் தராவி தொழுகையில சுமார் 20 பக்கங்கள் ஓதுவாங்க. அஞ்சாவது விஷயம், ரமதான் மாசத்துல நோன்பு தான் கடமை, தராவி தொழுகை கட்டாயம் கிடையாது. இருந்தாலும் முஸ்லிம்கள் இந்த தராவி தொழுகைய ஆர்வமா விடாம தொழுவாங்க. அது ஏன்னா யார் இறை நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் ரமதான் மாச இரவுல நின்று தொழுவாங்களோ அவங்களோட முன் சென்ற எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இதனாலதான் முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ஆர்வத்தோடு ரமதான் தராவி தொழுகையை தொழுகிறாங்க.